அஞ்சு ஈரஞ்சு ஈரஞ்சு ஒரு தாயம், ஈரஞ்சு ஒரு தாயம் மூணு.
Okay, ludo game.
ஈரஞ்சு ஒரு தாயம் மூணு. சுத்த முடியுமா முடியாதா?
இந்த கேமில் பார்த்தீங்கன்னா
அப்புறம் என்ன?
தயாராகிடுச்சு. கேம் ரெடி ஆகிடுச்சு, ஓடிக்கிட்டு இருக்கு. ஆல்ரெடி ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க, கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு.
மூணு மூணு
ஓகே, சாரி. இன்றைக்கி முகத்தை காட்டி லைவ் போட முடியல, எக்ஸ்ட்ரீம்லி சாரி. நைட்டு கூட போடலாம் லைவ்.
நாலு
இப்போ இந்த கேம் பார்ப்போமா? கேமை பார்த்தீங்கன்னா கேமில் ஃபஸ்ட்டு நபர் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஹாய் பிரியசினிமா, ஹாய்மா, good evening, welcome to live. Priyasini, welcome to live. Like done bro, thank you thank you.
ஆறு.
இந்த கேமில் முதலில் விளையாடுபவர் வெள்ளப்பூடு. கேமர் நேம் is வெள்ளப்பூடு.
தாய்
இங்கிலீஷில் வந்து அவருக்கு பேர் வந்து கார்லிக்.
தாய் மூணு
இன்னொரு நபர் எதிர்முனையில் விளையாடுபவர் டுடே what lunch, இன்னைக்கா புளிக்குழம்பு.
நாலு
எதிர்முனை விளையாடுபவர் கடலை, பொட்டுக்கடலை, மஞ்சள் கலர் இருக்கிற பொட்டுக்கடலை.
அஞ்சு
வாங்க Geetha sir, welcome to live. Hi, வணக்கம் வணக்கம் வணக்கம்.
அஞ்சு அஞ்சு நாலு அஞ்சு நாலு அஞ்சு இந்த நாலு இந்த நாலு
உங்கள் லைவ் வந்தோம், ஒரு கமாண்டை போட்டால் அப்பா தூங்கிட்டு வந்துடலாம் போகலாம் அப்படிங்கிறதுக்கு உங்கள் லைவ் கூட்டமாக இருந்துச்சு. நான் ஏற்கனவே சொன்னேன், எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேன்.
ஆறு
உங்கள் லைவுக்கு வந்தால் சேர் போட்டு உட்கார இடம் இருக்கணும்னு சொன்னேன்.
அஞ்சு ரெண்டு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு
பெரிய மகளாக பிடிங்க, இனிமேல் அடுத்தெல்லாம் பிடிக்கல. உள்ளே வந்து உட்கார முடியல. Super bro, yes yes. Garlic ஒரு அடி முன்னேறிவிட்டார், ஒரு புள்ளிகள் பெற்று முன்னேறிவிட்டார்.
ஒரு தாய் அஞ்சு ஒரு தாய் வந்து அஞ்சு ஈரஞ்சு ஈரஞ்சு நாலு ஈரஞ்சு நாலு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு
ஆரம்ப வெற்றி அவர் இட்டிருக்கா தகவல் கிடைச்சிருக்கிறது. ஓ, பொட்டுக்களை வேடிக்கை பார்க்கிறார். 4 பாயிண்ட் எடுத்து பின்தங்கியுள்ளார்.
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ரெண்டு மூணு நாலு அஞ்சு அஞ்சு நாலு நாலு ஏற்றியாச்சு.
கூடிய தெருவுக்கு தகவல் கிடைத்துள்ளது. தெருவுக்கே வந்தே விட்டார் ஐயா. ஓ, கார்லிக் அடுத்த வெற்றி புள்ளியை தொட்டு விட்டார் கார்லிக் அவர்கள். வா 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 வாட்டிய பிட்டி. என்னன்னா நீங்கள் என் லைவுக்கு 2 கமெண்ட் பண்ணிட்டு பண்ணி நீங்களும் 2 கமெண்ட் பண்ணுங்க.
நாலு
உங்கள் லைவில் கூட்டமாக இருக்குது. அடுத்த ஒரு கமெண்ட்டை படிக்கிறது ஒரு மணி நேரம்.
ஆறு ஆறு அஞ்சு ஆறு அஞ்சு நாலு ரெண்டு நாலு ஆறு
நான் என்ன செய்யுது? போடுற கமெண்ட் டக்கு டக்குன்னு என்னை மாதிரி படிக்கணும். ஏன்னா லைவில் ஒரு கமெண்ட் தான் வரும். ஸோ நான் ஈஸியாக படிச்சிடுவேன்.
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு நாலு ரெண்டு
உங்கள் லைவில் வந்து ஒரு கமெண்ட் படிக்க ஒரு மணி நேரம் ஆகுது. நான் என்ன செய்யுது? அதுக்கெல்லாம் போய் தூங்கிட்டே வந்துட்டேன். கார்லிக் அவர்கள் அதிக புள்ளியை பெற்று முன்னேறி உள்ளார்.
அஞ்சு
ஆகா, பொட்டுக்கொள்ளை ஒரு பாயிண்ட் பெற்று முன்னேறுகிறார்.
அஞ்சு 12 12 5.
வெள்ளைப்பூடு அவர்கள் அந்த பொட்டுக்கல்லை எப்படியாவது தள்ளிவிடுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
12 3. 5.
ஐயோ, கார்லிக் அவர்கள் முன்னேறிவிட்டார்கள். பொட்டுக்கல்லையும் 2 பாயிண்ட் எடுத்தார்கள். எப்படி சாத்தியமாயின? எப்படி சாத்தியமாயிற்று?
ஆ.
ஐயோ, அது நினைக்கல் மனதில் படபடப்பாகிறது. இறுதிக்கட்ட படப்பிடிப்பில் வெள்ளைப்பூடா பொட்டுக்கல்லையா? ஓ, பொட்டுக்கல்லை முன்னேறிவிட்டார். ஐயோ, அது நினைக்கையில் மனதில் படபடப்பாகிறது. அது என்ன படபடப்பு என்று தெரியவில்லை.
நல்லா.
பொட்டுக்கல்லை மீண்டும் 2 புள்ளிகளை பெற்று முன்னேறுகிறார்.
4.
இதோ பொட்டுக்கல்லை மண்டல் அடிக்க வெள்ளப்பூடு முன்னேறிவிட்டார்.
2. 2. இதில் ஜெயிச்சிருச்சுன்னு சொல்லு.
ஏய், வெள்ளப்பூடு அவர்கள் வெற்றி பெற்றார் அறிவிக்கப்படுகிறது. வா வா வா, வெள்ளப்பூடு அவர்கள் வெற்றி பெற்றார். ஐயோ, பொட்டுக்கொலை இன்று நேற்றும் பொட்டுக்கலை தோல்வி அடைந்தார், இன்றும் தோல்வி அடைந்துட்டார். ஐயோ, அந்தோ பரிதாபம். பொட்டுக்கலை அவர்களுக்கு தட்டு திருவள்ளுவர் கொடுக்கப்படுகிறது. தெரு தெருவாக போய் கலெக்ஷன் பண்ணி கொள்ளப்படுகிறது.
ஒரு தாய் 4.
சாவி அண்ணா எங்க நான் தொலைஞ்சு வச்சு? எந்த சாவி? இருக்கீங்களா? இருக்கேன், இங்கே தான் இருக்கேன்.
12.
முன்னாடி உட்காந்துருக்கேன், பின்னாடி கேம்.
12 5. 12 5.
ஓ, இன்றும் பொட்டுக்கல்லை அவர்கள் தோல்வி அடைந்தால் அவர்களை கொண்டு சட்னி அரைக்கப்படுகிறது. வெள்ளப்புடு அவர்களை கொண்டு குழம்பு ரெடி பண்ணி விடுவோம்.
நான் 3 போட்டேன்.
ஆஹா ஆஹா, என்ன ஒரு கார்லிக் அவர்கள் வெற்றி. வெள்ளப்புடு அவர்கள் ஒரு பாயிண்ட் அவர்கள் வெற்றி பெறுகிறார்கள். வா வா வா, பொட்டுக்கல்லை அவர்கள் ஒரு பாயிண்ட் முன்னேறிவிட்டார்.
இல்லையாமா? இல்லை, வந்து நான் சொல்ல.
ஒரு சாங் போட்டிருந்தீங்க இல்லையா? ஆமா. அதுல என்ன சாவி தொலைஞ்சு வச்சுருந்தேன்னா, சாவி எங்க என்ன தொலைஞ்சிச்சு? சாவி தொலைஞ்சிச்சு போட்டேன்னா என்ன பாட்டு அது? ஓ ஓ ஆ, பூட்டை விட்டு சாவியை தொலைத்து விட்டேன். அந்த சாவியா? அந்த சாவி எங்கே தொலைஞ்சு போச்சுன்னு தெரியவில்லையே. அது எங்கே போயிருக்கும்? ஆமாம் ஆமாம், அந்த சாவி நாய்க்குட்டி வச்சிருக்கு. என் லவ்வர் நாய்க்குட்டி அது வைத்திருக்கிறது. எவ்வளோ ஒன்று உங்களுக்கு எவ்வளோ அறிவு! வாவ், செம்ம டேலண்ட். எப்படி கண்டுபிடிச்சீங்க? அதனால தான் உங்கள் லைவ்ல கூட்டம் வருது, என் லைவ்ல கூட்டம் வரல. வாவ், ஓ அப்படியா? Okay okay, ஆ okay okay. அது நம்ம எவர் மூவி ஆச்சே. ஓகே ஓகே, படம் யார் மூவி? ஆ, உதயநிதி ஸ்டாலின் அவர் மூவி. ஓகே ஓகே, ஒரு கல் ஒரு கண்ணாடி.
ஓ கார்லிக் அவர்கள் திரும்ப ஆட்டம் ஆரம்பிக்கப்படுகிறது. நாளைக்கு முதல் என் லைவ் வந்து 100 கமெண்ட் பண்ணணும், சரியா? நீங்கள் எத்தனை கமெண்ட் போட்டீங்க? 2 4 கமெண்ட் போட்டிருக்கீங்க. ஓகே, இதே மாதிரி உங்களுக்கு 4 கமெண்ட் போடுறேன். நான் படித்த மாதிரி சீக்கிரம் படிச்சீங்கன்னா 50 கமெண்ட் 100 கமெண்ட் போடுறேன். போட்டால் போச்சு விடுங்க. 100 கமெண்ட் தானே போட்டுருவோம் போட்டுருவோம்.
5
கண்டிப்பாக கண்டிப்பாக 100 கமெண்ட் 500 போடுறேன்.
5 4
பல்ல கடிக்காத, வயசான காலத்தில் பல்லு கொட்டிடும்.
7
கேம் ஓவர் இல்லை, கேம் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறோம். பொட்டுக்கல்ல 2 பாயிண்ட். பாப்கார்ன் எடுத்துட்டேன். எடுத்துட்டு எடுத்துரும். மீண்டும் பொட்டுக்கல்லை ஒரு புள்ளி இறக்கிறார்.
6 5 5 ஒரு
வா நூ ஊ ஐல
3 6 2 6 2 2 6
இ ஊ நூ ஊ லவா
5
ஐ ஊ நா பால்லவா
5 ஒரு
12
வா யா தசலவா.
12 12
இது என்ன மொழியா இருக்கும்?
12
மசனு பசலுவா.
5 ஒரு தாய்
2 3 4 5 ஒரு
3 ஒரு தாய் 3 ஒரு தாய் 3.
இன்னொரு கமெண்ட் யூடியூப் கைடு பண்ணிடுச்சு. ஞாஞ்சூ லாசு சாவா
இங்க இருந்து 1 2 3 4 5 ஒரு தாய்
3 கட்டம்
ரப்பளை தை ரப்பளத்தா. இது என்னது? ஒன்றும் புரியலையே. ஏய் கோதினி பிரியா குட்டினி,
4
கோதினி ஸ்ரீ பிரியா. அது கோவப்பட்டாலும் பரவாயில்ல, ஏமா உனக்கு ஏமா கோவம் வருது?
4 4
சம்மந்தப்பட்ட ஆளே வந்து கோவப்படாது. பிரியா சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
4 14.
டீ குடிச்சிங்களா கேட்குறாங்க கீதா சார். கீதா ஸ்வீட் ஹார்ட் என்னது யானு சா வாலா கக்கா புக்கா கண்ணு போட்டிருக்கீங்க, ஒன்றும் புரியல எங்களுக்கு. ஆ வெள்ளைப்பூடு அவர்கள் முன்னிலை வைக்கிறார். கீதா சார் ஹாய் சொல்கிறாங்க. கோதினி ஸ்ரீ பிரியா. வெள்ளைப்பூடு அவர்கள் ஒரு புள்ளிகள்.
ஒரு தாய் 5
ஓ பொட்டுக்கல்லை முன்னேறுகிறார் முன்னேறுகிறார். வா வா பொட்டுக்கல்லை அடித்து கீழே இறக்குங்கள். சட்னி அரைக்கணும் இன்னைக்கு, முன்னேற விடாது, முன்னேற விடக்கூடாது.
சரி.
சட்னி அரைக்கணும் பொட்டுக்கல்லை. ஐயோ பொட்டுக்கல்லை முன்னேறினா சட்னி கிடைக்காது என்று இது நினைக்கில் ஒரே மனதில் பரபரப்பாக இருக்கிறதே.
3 5 6 3
ஐயோ ஐயோ,
1 2 3 4 5 1 5 7
இன்று சட்னிக்கு பொட்டுக்கல்லை வேணும்.
6 3.
ஆகையால் பொட்டுக்கல்லை தோல்வியடைய வேண்டும் என பிரார்த்திக்க வேண்டும் எல்லாரும்.
5 6 5 6 4 5 6 4
அல் அண்ணா, இல் என்றால் மத்தியானம், எல் என்றால் செல்.
5 6 4 4 4
சல் சாப்பிடுங்கள். அல் இல் அல்லில் மல் எல் சல். ஓகே, அல்லில் மல் எல் சல். நாளைக்கு உங்கள் லைவ்ல வச்சு கிளி கிளிங்க உங்களை பாருங்க, உங்களுக்கு வச்சது நீங்கள் சொன்னது உங்களுக்கு திருப்பி கொடுக்கப்படும்.
4
நீங்கள் கேளுங்கள் தரப்படும்,
2 7
கேளுங்கள் தரப்படும்.
3
அதுக்கப்புறம் தெரியல எனக்கு, அதுக்கு மேலே வரி தெரியல.
3
தட்டுங்கள் தட்டுங்கள்
தட்டுங்கள் திறக்கப்படும்,
பேரின்பம் கிடைக்கும் என்றார்.
பேரின்பம் கிடைக்கும் என்றார் கீதா சிஸ்டர். உங்கள் நாளைக்கு உங்களுக்கு பேரின்பம் கிடைக்கும். உங்கள் லைவ்ல என் கமாண்டு பாருங்க, அவ்வளோ 500 கமாண்டு போடுறேன். வேற யார் கமாண்டு வராது, என் கமாண்டு தான் முழுக்க முழுக்க. என் கமாண்ட்லேயே நினைங்க. நாளை எனது கமாண்டு மழை பொழியும்.
6
நனைய தயாரா?
6 4
நீங்கள் தயாரா கீதா சிஸ்டர் அவர்களே?
6 4
நீங்கள் தயாரா என் கமாண்டில் மழையை நினைய?
3 4 5 6
நாளைக்கு புயல் மழை வரும், பார்த்துக்குங்க. மழை அடிக்கிற மழையில நீங்கள் நனைஞ்சு சளி பிடிச்சி ஓ காய்ச்சல் எடுத்து ஐயோ விஜய் எனக்கு காய்ச்சல் ஆயிடுச்சு தலைவலியாக இருக்குன்னு சொல்ல போறீங்க.
4
சொல்ல வைக்கிறேன். Deena bro hi bro, good evening bro.
2 6
5 like, thank you bro, thank you thank you. என்ன ப்ரோ அவங்க லைவ்ல 450 500 லைக் போடுறீங்க, எனக்கு மட்டும் ஒரு லைக் போடுறீங்க. வணக்கம், மாலை வணக்கம், மாலை வணக்கம். நல் நான் 1K okay. Deena bro hi சொல்கிறாங்க. கோதினி ஸ்ரீ பிரியா.
3 5 5 5 5 4 6 தாயே ரெண்டா?
இன்று எனது லைவுக்கு வரும் அனைவருக்கும் ஸ்பானர் கொடுக்கப்படுகிறது. யாராச்சும் சப்போர்ட் பண்ணால் மாற்றி மாற்றி பண்ணிக்கோங்க, ஓகேங்களா?
3 5 ஒரு
தீனா ப்ரோ ஹாய் சொல்கிறாங்க. கோதினி ஸ்ரீ பிரியா, நான் நலமாக இருக்கிறேன். கீதா சார் டீ சாப்பிட்டேன், நீங்கள் நலமா?
ஒரு 5, இந்த 3, இந்த ஒரு 3.
தீனாண்ணா வணக்கம், எப்படி இருக்கீங்க? டீ குடிச்சிங்களா? முதல்ல அந்த கேள்வியை தான் உடைக்கணும். டீ குடிச்சிங்களா? டீயை தவிர மனுஷன் எதுவும் சாப்பிட மாட்டானா? ஸோ எல்லாரும் கேட்குற மாதிரி டீ குடிச்சேன் கேட்காதீங்க.
6 3
அந்த கேள்வி இரிட்டேட்டிங்காக இருக்கு எனக்கெல்லாம்.
6
கோதனி பிரியா அவர்களே என்ன பண்ணி கொண்டிருக்கிறீர்கள்? கோதனி ஸ்ரீ பிரியா அவர்களே என்ன பண்ணி கொண்டிருக்கிறீர்கள்?
2
பிரியா சார் வாருங்கள் வாருங்கள், வணக்கம். நலமா? டீ சாப்பிட்டீங்களா? ஐயோ
6 6 1 6 4
தீனா ப்ரோ டீ சாப்பிட்டேன்னு சொல்கிறாங்க சிம்பாலிக்கா. சாப்பிட்டு உங்களுக்கு ஒரு டீ கொடுக்குறாங்க, சாப்பிடுங்க தீனா ப்ரோ.
4 5 4 6 3 4 5 4 7 6 4 5 6 3 3 4 5 6 3 8 4 5 4.
அப்படி வேற ஏதாவது கேட்க வேண்டுமென்றால் எதுவுமே கேட்க தோணாது. உங்களுக்கு கமாண்ட் வர்றது பரவாயில்லையே. ஐயோ வேணாம் வேணாம் வேணாம். கமாண்ட் வாட்டு வாட்டும். மகிழ்ச்சி பிரியா சார். டீ சாப்பிட்டீங்களா? டீ சாப்பிட்டீங்களா? ஒரு கப் சாப்பிட்டீங்களா? 5 கப்பு சாப்பிட்டீங்களா தீனா ப்ரோ? ஓகே, லைவ்ல லைவ் அநேகமாக இது நோட்டிஃபிகேஷன் போல நினைக்கிறேன். யாரையும் காணோம். ஸோ கட் பண்ணிட்டு நான் லைவ் மறுபடியும் போல போட போகிறேன். தீனா ப்ரோ கட் பண்ணி போட போகிறேன். லைவுக்கு வந்து எனக்கு கமெண்ட் பண்ணது thank you bro, thank you thank you. Like பண்ண thank you. Geetha அவர்களே thank you thank you. Godhini Sripriya அவர்களே லைவ் கட் பண்ணி போட போகிறேன். மீண்டும் வாங்க, ஓகேங்களா? தீனா ப்ரோ டைம் தான் மறுபடியும் வந்து கலந்துக்குங்க, ஓகேங்களா?
4
ஃப்ரீ டைம் தான் கலந்துக்குங்க. ஓகே பாய், கட் பண்ணிட்டு வரேன்.
4.